அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பெரிய மாற்றங்களை இவங்க அதிகம் விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி பழகுவதற்கு ரொம்ப இனிமையானவங்க. அடிக்கடி மாறாமல் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு வாழணும் அப்படின்னு பிரியப்படக்கூடியவங்க யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் தான். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைய போகுது, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வரும் காலகட்டத்தில் இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பணவரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். வீண் செலவு எதுவும் ஏற்படாது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பண வரவு கிடைக்கிறதுக்கான ஒரு சாத்தியமெல்லாம் இருக்குது. சகோதரர் வகையில் இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடு, மனக்கசப்பு இதெல்லாம் கொஞ்சம் மாறி நல்ல ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். உங்களுடைய முயற்சிக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆதரவு இந்த டைமும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையிலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. எங்கேயாவது வெளியில் பயணம் செல்றீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு அந்த பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி வெளியில் பயணம் செல்லும்போது வெளியில் கிளம்பும்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்பி போகிறது ரொம்பவும் நல்லது. அவசர அவசரமாக கிளம்ப வேண்டாம். ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன குறைபாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே ஓரளவுக்கு முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, உறவினர்களுடன் பேசும்போதும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. அவசரப்பட வேணாம். அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பதில் சொல்லுங்கள். நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அலுவலகத்துலேயும் கொஞ்சம் கடினமாக உழைத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்கும். மேல் அதிகாரிகளோட பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வேலைக்கு செல்றவங்களுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் வேலை பளு கூடுதலாகவே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி சிறிய தவறு கூட பெரிய பாதிப்பு இந்த டைமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் கொஞ்சம் கவனத்தையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம்.
அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைத்தாலும் நல்ல பேர் கிடைக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான சாத்தியம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலதிகாரிக்கிட்ட பேசும்போது வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்கள் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழைய கடன் இருந்தது அப்படின்னா அந்த கடன்லாம் கூட ஒரு அளவுக்கு அடைச்சிட்டு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பங்குதாரர்கள் மூலிமா தேவையான உதவிகள் அனைத்தும் கிடைக்கும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறவங்களா இருந்தது அப்படின்னா கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். அதே மாதிரி பணி இடத்துல கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு செலவுகள் வாரத்தில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் இருக்கும். இறுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவு கூடுதலாக இருக்கும், வருமானம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைஞ்சிடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஒரு சிரமமான வாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வழக்கமான பணியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி அலுவலக கோப்புகளை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. திடீர்னு உங்கள் மேலதிகாரிகள் கோப்புகள் எடுத்துகிட்டு வான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 24, 25 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த ரிஷப ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, எந்த ஒன்றிலுமே நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் பெருமளவில் இந்த டைமு பயன்படுவது குரு பகவானின் பார்வை 5ஆம் இடத்துல உண்டாவதன் காரணமாக குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். எந்த ஒன்றிலுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி புதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால எல்லாவற்றிலையும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கை மேலே பலன் கிடைக்கும். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. பூர்வீக சொத்துலேயே கூட சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள்லாம் கொஞ்சம் நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதனால் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தம்பதிகளுக்குள்ளே இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம்லாம் அமைந்திருக்கு. இந்த டைமில் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குது. தெய்வ அருளும் உங்களுடைய இஷ்ட தெய்வ அருளும் பரிபூரணமாக இருக்குது. அதனால் இந்த டைமு நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மறக்காமல் வழிபடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களுக்கு இதுனா வரையிலும் இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரம், தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு எங்கேயாவது செல்லலாமா, நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய கடன் தொல்லை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலுக்காக சில பேர்லாம் முயற்சி பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த டைமும் நல்ல ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த டைமில் நிறைவேறும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். அதே மாதிரி வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு ஏதாவது வார்த்தைகளை விட வேண்டாம். நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்து வருகின்ற 7 நாட்கள் உங்களுக்கு அற்புதமாக அமையும். ஜென்ம ராசிக்குள்ளே குரு இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் மட்டும் அதிகரிக்கும். அலைச்சல்னால ஆதாயமும் இருக்குது. இருந்தாலும் பிள்ளைகளால் ஒரு சில இடத்துல கொஞ்சம் பிரச்சனை வரும். பிள்ளைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. ஒரு சிலருக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தம்பதிகளுக்குள்ளே இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வீடு கட்டுவதற்கான முயற்சியெலாம் ஈடுபடுவீங்க. கண்டிப்பாக இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 24, 27, 28 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சந்திர பகவானை தொடர்ந்து வழிபட்டுக்கிடுவாங்க. உங்களுடைய மனதில் உள்ள அந்த குழப்பம் குறைந்து தெளிவு பிறக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். ரிஷபராசியில் மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். இந்த டைமு அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பெரியவர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டம். புதிய இடம் வாங்கலாம், சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினைத்து உங்களுக்கு இந்த டைமும் உங்களுடைய பல நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால வார்த்தையில் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். அதே மாதிரி புதன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால சாதுர்த்தியத்துடன் செயல்படுங்க. நினைத்ததை சாதிப்பீங்க. எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனமும் கடினமான உழைப்பும் இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்கரகமடைந்திருப்பதனால உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வழக்கு விவகாரங்களில் கூட கொஞ்சம் சாதகமான பதில் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 24, 27 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய குல தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இது ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.